ஆரம்பிக்க உண்மையிலுமே நல்ல ஒரு சந்தோஷமாக ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைய காலனி.
பயங்கர கவலை, நினைச்சே பார்க்கல.
வந்து நீங்கள் ஓடி திருப்பி வரும் வரைக்கும் எனக்கு என்ன நம்பிக்கை, அப்போ அது வேலை செய்யும் அப்படின்ட்டு வேலை செய்ய மாட்டேதான் என்னாச்சுன்னா இப்படி நடக்கும்னு தெரியாது.
ஜே முகமெல்லாம் பேர்த்து போச்சு எனக்கு. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
உண்மையிலுமே நல்ல ஒரு இரவு ஃபுல்லாகவே மழை என்ன, மற்றது இன்றைய ஃபுல்லாகவே மழை பெய்யல.
ம்
ஆனால் நல்ல குளிர் காற்று. இப்போவும் வந்து மழை பெய்யலை, நல்ல காற்று அடிச்சு கொண்டிருக்கு. நல்ல ஒரு மழைக்கு இதமான நல்ல கீரை ரொட்டி தான் சுட போகிறோம். அதோட வந்து உருளைக்கிழங்கு பிரட்டல், அதாவது உருளைக்கிழங்கு வந்து நாங்கள் அவிச்சு நல்ல ஒரு பிரட்டலும் தான் செய்ய போகிறோம். ரொட்டி என்றாலே உண்மையிலே மழை காலத்துக்கு கச்சான் வறுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ரொட்டியும் வந்து நல்ல இதமாக இருக்கும்.
ம் <laughs>
அந்த ரொட்டியை தான் சுட்டு காட்ட போகிறோம்.
அதோட எங்களோட தோட்டத்தில் நிற்கிறோம். என்ன பின்னுக்கு பார்த்தாலே தெரியும், நெல்லுகள் எல்லாம் முளைச்சி பச்சை பசேலன்னு வந்து கொண்டு இருக்குது.
ம்
மழை அடிக்க அடிக்க நெல் வளர்ந்து கொண்டு இருக்குது.
வளர்ந்து ஆனால் அந்த பார்க்க ஆசையாக இருக்கு என்ன.
<laughs> பார்க்க ஆசையாக இருக்கும் உண்மையாக தானே.
ம்
இந்த வளமையாக உண்மையாக குளத்து தண்ணி விடுறதுக்கும் மழை பெய்து நெல் இந்த பயிர் ஒடியல் வாரத்துக்கும் சரியான வித்தியாசம் இருக்குது.
ம் இயற்கையாக மாறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் ஓ
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன. அதுக்கு முதல் அந்த குருவி குஞ்சு இருக்காண்டு முதல் பார்த்து கொண்டு வரணும்.
<laughs> அப்படியே போய் பார்ப்போம் என்ன.
பார்ப்போமோ?
இதுலேயே ஒரு வாழைக்குலைக்குள்ளே தான் வந்து குருவி கூடு கட்டி குஞ்சு போயிச்சிருந்தது அண்டைக்கு ஒரு நாள்.
ம்
இன்றைக்கு போய் பார்ப்போம், வளர்ந்துட்டு தான் இல்லை அது பறந்துட்டு தாண்டு.
<laughs> ஓ
ஏன்னா வாழைக்குலை இருக்குது, பிரச்சனை இல்லை, விட்டு இல்லை. இது இந்த வாழைக்குலைக்கே இல்லை சுஜி?
மாறன் இதுக்கேயா இருக்கு
ஆ இருக்குது இருக்குது இருக்குது, குருவி கூடு தான் இருக்குது போலோட.
கொஞ்சம் இல்லையா போயிட்டுது.
போயிட்டுது, பாய் பாய்.
சரியா இறக்கம் முளைச்சிருச்சு, அது பறந்து போயிட்டுது.
ம்
சரி, அது பரவாயில்ல. படியா பார்த்தீங்களே?
ஓ இல்லை,
இல்லை, அது கூட இல்லை, வெறும் கூடு மட்டும் தானே.
அதோட இஞ்சி பாருங்க நெல் வயலுக்குள்ளே கொக்கு புள்ளியாக்கள்லாம் இருக்கணும்.
அது வெறும் கூடு.
வேற கூட்டத்துக்கு கொண்டு போயிட்டு போல.
ம் ஓ மழை காலம் தானே, அப்போ வேற கூடு கொண்டு போயிட்டு
வேற கூட்டு கொண்டு போயிட்டு தாமா பாருங்க. ஒரு கொக்கு பறக்குது, ரெண்டு கொக்கு இருக்குது, மூன்றாவதும் பறக்குது, ரெண்டாவதும் பறக்குது.
அது இப்போ ஆக்களை கண்ட உடனே நம்புறாங்க. ஒரு ஆள் மட்டும் தனியாக இருக்கிற.
ம்
எப்படி இருக்கு இந்த குளக்கட்டில் வாகனம் வேற ஏன்னா
உண்மையாக தான்.
அழகா இருக்குது. மணி கட்டின மாடு, எங்கட மாடு தான் அது.
எங்கடா மணி கட்டின மாடு நிற்குதா? ம் நான் தானே மணி கொண்டு வந்தேன் மணி.
ஓ அப்படியே நாங்கள் போவோம் என்ன.
ஓ அப்படியே போவோம்னு பார்த்தாலும் இங்கே சுஜி கொய்யா பழத்தை கண்டுட்டா.
ம் எனக்கு தெரியும் இல்லை பழம் கிடக்குமெண்டு. இங்கே எல்லாமே இதுக்குள்ள இந்த பெரிய பழம் கிடக்குங்கள.
ஓ மண்ணா
உங்க உங்க அதுக்கே கிடக்கு, அதுக்கே.
எங்க? ம் ம் ஓ மண்ணா
ம் அந்த மரத்தில் மரவாசி பழம் சாப்பிட்டபடி இருக்குது. அது சிவப்பு கொய்யா. தம்பி கொய்யா பழம் சாப்பிட்றீங்களே? இந்தாங்க.
இது கொஞ்சம் காய் அதில் அரைவாசி பழுத்தபடி கிடக்குது.
ஆ
பழுத்தபடியாண்டா எல்லாம் அணில் சாப்பிட்டுட்டுது. அப்போ நான் பிடுங்கையில் என்னடா சாப்பிடட்டுங்க, உங்களை அரைவாசி தானே இருக்குது, அது சாப்பிடட்டுங்க. அப்படியே நாங்கள் போய் முருங்கையில பிடுங்குவோம் என்ன.
ஓ, நீங்கள் அப்போ இன்றைக்கு வீடியோ எடுக்க போகிறதா பிளானே இல்லை.
அதுலேயே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த அதை எப்படி கொந்தி இருக்குது இந்த இதில் இங்கே அதுவும் பழம் தான்.
ஓம் ஓம் ஓம்.
இதுதான் நல்ல பழம். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே மஞ்சள் ஆயிடுச்சு.
ம், நல்ல பழம். அதை விட இது எங்கட ஊர் கொய்யா பழையனம்.
நல்ல இனிப்பு, நல்லா இருக்கு. இந்த முருங்கையில பிடுங்கினா பாடிட்டுதான்.
தம்பி வாங்க, நான் கொய்யாக்காயை சாப்பிட்டு முடிக்கிறேன்.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் அரைவாசி சாப்பிட்டுட்டேன். அது கிணக்கையில் தேவையில்லை. எப்படி இருக்குன்ட்டு இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் வறுத்துனாங்களே என்ன, கங்குன் கீரையும் முருங்கையிலையும் சேர்த்து வறுத்துனாங்க.
ம்.
ரைட், எனி கொண்டே நாங்கள் நல்ல கீரை ரொட்டியையும் சுட்டு அதோட வந்து நல்ல உருளைக்கிழங்கையும் இருக்கா அப்படி நல்லா பிரட்டல் ஒன்று செய்து விடுவோம். போவோம்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கையிலேயே நாங்கள் புடிங்கி கொண்டு வந்துட்டோம் தானே, உருவி எடுப்போம். நல்ல மெல்லிய தண்டு பெறலாம். ஆக மொத்த தண்டுகளை வந்து இப்படியே உருவி நாங்கள் எடுத்து விடுவோம். இப்போ உருவி எடுத்த முருங்கையிலேயே நான் மெல்லிசாக அரிஞ்சு எடுக்க போகிறேன். இப்படியே போட்டு கொள்ளலாம். இப்போ நாங்கள் கூடுதலான இலை போடுறபடியாக நோமலாக அரிஞ்சால் சரி. இப்போ வறுக்கிறக்க அரிஞ்ச மாதிரி நாங்கள் நிறையவே அரிய தேவையில்லை. இப்படி நோமலாக அரிஞ்சு விட்டால் சரி. இப்போ வந்து முருங்கையில் வந்து அரிஞ்சு எடுத்துட்டேன். அதோட வந்து ரொட்டிக்கு வந்து தேங்காய் பூ திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட வெங்காயத்தை வந்து நல்ல சின்னனாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாயும் ஒரு கொஞ்சம் பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஒரு இளம் சுடு தண்ணி, ஆக கொதி தண்ணி இல்லை, ஒரு நார்மலான சுடு தண்ணி தான் எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே வந்து ரொட்டிக்கு தேவையான உப்பை வந்து கலந்து எடுக்க போகிறேன். அந்த ரொட்டிக்கு வந்து கோதுமைமாக, அதுவும் நாங்கள் பச்சை கோதுமைமாக தான் எடுத்துருக்கிறோம். 1 கிலோ அளவில் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா மெல்லி அரிய வேணும். இல்லாட்டி தட்டைக்கு வந்து அங்கங்கே அப்படியே வெடிக்க பார்க்கும். இதில் வந்து முருங்கையில் முளத்தை முதல் கையாலேயே நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் பட்டி கொண்டு வந்த நீங்கள், ஆனால் முருங்கையிலே கழுவு இல்லைன்னு நீங்கள்.
முருங்கையில் விடியவும் மழை பெய்தது. அப்படி மேலே தானே நின்றது, ஃபுல்லாகவே நல்ல வடிவாக கழுவுப்பட்டு தான் இருந்தது. இப்போ தோட்டத்துக்கே நிற்கிறபடியாக பரவாயில்லை. இப்போ ரோட்டுக்கரையில் உள்ள மரமெண்டா நீங்கள் கட்டாயமே வந்து அதை நாங்கள் பிடுங்கி போட்டு ஒருக்கா கழுவ வேணும். இது எங்களுக்கு இப்படி ஃபுல்லாகவே மழைக்குள்ளே நல்லா நனைஞ்சது, அப்படியே நல்ல வடிவாக கழுவப்பட்டு நல்லா தான் இருந்தது.
உண்மைதான். மழை தண்ணியில் கழுவி சமைக்கிறோம் இப்போ நாங்கள்.
முருங்கையிலேயே மட்டும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டேன். இப்போ உப்பு கலந்து இந்த சுடுதண்ணியை வந்து அளவளவாக விட்டு குழைப்பேன்.
இதில் பாருங்கள், அந்த காலநிலை எப்படி இருக்குதுன்னு. இங்கே சூரியனே அந்த சாதுவாக தான் தெரியுது.
இன்றைக்கு பெரியலா சூரியன் வரவே இல்லையே.
ம்
நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு குழைப்பேன். எண்ணெய் விட்டு குழைச்சா அந்த ஒட்டாது. இந்த இலையெல்லாம் அப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்க.
ம் சட்டியை உடைக்க மாட்டீங்களா?
அடித்து குழைச்சா தான் நல்லா சொப்டாக வரும் ரொட்டி. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அளவளவான உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுப்போம். இலை போட்டது இந்த வடிவாக தெரியுது.
அதுதானோ.
போட்டு கிழக்கே தெரியல, உருண்டையெல்லாம் பிடிக்க தெரியுது, சுட்டா பிறகு தெரியும். அளவான உருண்டையெல்லாம் நாங்கள் அப்படியே உருட்டியும் எடுத்தாச்சு. இப்போ வந்து முதல் வந்து ரொட்டி சுட இல்லை, ஏனெண்டா நாங்கள் உருளைக்கிழங்க பிரட்டி எடுத்தால் தான் ரொட்டி வந்து சுட சுட சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ வந்து முதல் வந்து நாங்கள் கறியை வைப்போம். உருளைக்கிழங்கு நாங்கள் நல்ல வடிவாக அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ தோலை வந்து உரிச்சு எடுப்போம். இதுக்கு வந்து நல்லா அவிய வேணும். எப்படி அவிஞ்ச அப்படியே தோலெல்லாம் கலண்டுட்டு.
ம்
உரிச்செடுத்த உருளைக்கிழங்கு நாங்கள் துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். இதை 4 துண்டாக வெட்டி இருக்கிறோம். இந்த பாதியாக வெட்டி இருக்கிறேன்னு கேட்காதுங்க. இங்கே நல்லா அவிஞ்சிட்டு தானே.
ம்.
அடுப்பு மூட்டு வந்தாங்களே என்ன.
ஓ
ஆனால் நிலம்தான் கொஞ்சம் ஈரமாக இருக்குது.
தெரியுமா?
எரியும் கொஞ்சம் நேரம் செல்லும். மூண்டுட்டு தாண்டாச்சு. அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்கிறதுக்காக தாச்சி அடுப்பில் வைப்போம். தாச்சி வந்து சூடாகிட்டுது. தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ வந்து முதல் கடுகும் பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்வோம். அதோட வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் போடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் பதம் கட்டுக்கும் எங்களுக்கு. இந்த பிரட்டலுக்கு வந்து பெரிய வெங்காயம் கூடவே போடலாம், நல்லா இருக்கும்.
இப்போ என்னென்னு பார்த்தீங்களென்றால் சுஜி சமையல் செய்து கொண்டிருக்கக்குள்ளே நான் வந்து ரோன் விட்டு நான் கண்ண நாள் தானே ரோன் விட்டால் இப்போது இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்குமெண்டு
சரி கதை
சொல்லவே வருது இல்லை. என்னென்றால் வடிவ மரங்களுக்கு ஒன்றுமே இல்லை, பறந்து கொண்டு இருக்க பறந்து ஏதோ வந்து அடித்தோடனே அப்படியே வயல்லானே தண்ணிக்குள்ளே விழுந்துட்டு அப்படியே ஃபுல்லாக டேமேஜ்.
வயலுக்குள்ள
இனி ரோன் எடுத்துக்கொள்ளவே இல்லை. அஞ்சு பாருங்க, இந்த கை முறிஞ்சிட்டுது.
ஆச்சோ,
ஆனால் மரங்கள் ஒன்றும் அடிபடலை, இது பறவை ஏதோ பறந்து தான் அடிச்சிருக்கு. அதோட இங்கே கேமராக்கள் எல்லாத்துக்குமே தண்ணி போட்டுச்சு. ஃபுல்லாக தண்ணிக்கு அரைவாசி இவ்வளவும் தாண்டபடி தான் கிடந்தது ரோன். அப்படி எப்படி குத்தினபடி இங்கே
ஐயோ சரியா கதை.
கிட்டத்தட்ட என்ன சொல்கிறேன்டே தெரியலை. பொத்தி பொத்தி வச்சுருந்தது. இங்கே பாருங்க,
இன்றைக்கு நல்ல கிளைமேட்டாக இருந்தது. அந்த பார்க்க நல்ல வடிவாக இருக்கும் வியூ வந்துட்டு தான்.
பெட்டிக்குள்ளெல்லாம் தண்ணி போடுது. இங்கே இதுக்குள்ளெல்லாம் இங்கே கிழக்க தண்ணி கிளுங்குது. இனி இது திருத்துறதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை என்ன பொறுத்தளவுக்கு. ஏன்னாடா ஃபுல்லாக தண்ணி.
ஓ
இங்கே உள்ளுக்கெல்லாம் பாருங்கள் இப்படி தெரியுதுண்டு. என்ன சொல்கிறேன்டே எனக்கு தெரியலை. பயங்கர கவலையாக இருக்குது, பயங்கர கவலை, நினைச்சே பார்க்கலாது.
இது அதோட இது எத்தனை லட்சம் ரூபாய்?
அதுதான் இங்கே ஃபுல்லாக சேர் இஞ்சி பாருங்க.
நான் நினச்சேன் இப்போ விழுந்துட்டேன்னு சொல்ல, நான் நினைச்சேன் தரைக்கானு இவ்வளோ இவ்வளோ பெரிய டேமேஜ் வேலை செய்ய மாட்டேன் தான் நினைச்சேன் நான்.
இல்லை எனக்கு அந்த பறந்து கொண்டு கேட்க திடீரெண்டு போய் விளங்கிட்டு இன்னும் நடந்துட்டு இல்லை சும்மா விழாது இது.
அதுதான் இப்போ எப்பயும் வீடியோ எடுத்த குறையில டக்குன்னு எல்லாம் வச்சுட்டு ஓடினவ.
ம்
இன்னும் கொஞ்சம் எட்டவான வயலுக்கானே விழுந்தது, விட்டுட்டு ஓடினவ.
ஓ டக்குண்டு லொக்கேஷனில் பார்த்து போனேன் அந்த இடத்துக்கு. அந்த இடத்துல அப்படியே வயல் சேத்துக்குள்ளே அப்படியே தாண்டவே கிடக்கு.
நான் கொஞ்சம் எதிர்பார்க்கல, நான் நினச்சேன் விழுந்துட்டு சரி, ஆனால் வேலை செய்ய மாட்டேன் தான் நினச்சேன். நான் இப்படி நடக்கும்னு தெரியாது.
ஜே முகமெல்லாம் பேர்த்து போச்சு எனக்கு. சரி நானும் இப்போ ட்ரோன் பறக்க விட்றேன்றது சரியான குறைவு இந்த ஒரு பயத்துக்காக தான். அப்படி இருந்து உண்டை கிளைமேட் நல்லா இருக்குது, ஒருக்கா இந்த நேரம் ஒருக்கா பறக்க விட்டால் நல்லா இருக்குமான்ட்டு விட்டான். கமரா அந்த கிம்பிளெல்லாம் கரகரண்டு சத்தம் கேட்குது, மண் போய்.
ஐயோ
ஜே
சரி
ஒன்றுமே செய்ய இயலாது. அந்த எடுத்து கொண்டிருக்கக்குள்ளே எப்படி விழுந்தாண்டது சில நேரம் இந்த ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் ஆகிருக்கோ தெரியாது, அதுவும் எனக்கு ஞாபகம் இல்லை. மெமரி கார்டு இருக்குது தானே, அப்போ நான் போட்டு விட்றேன்னு பாருங்க.
என்ன அதுதானே நான் சட்டி இறக்கி வச்சுட்டேன் கீழே.
இந்தியாவில் இது என்ன ஆகட்டும்.
நீங்கள் விழுந்துட்டு ரெண்டு பதட்டத்தில் ஓட அப்போ இறக்கி வச்சுட்டேன், கறியிடுமல்லோ.
ஆ
அப்போ அப்படி இறக்கி கீழே வச்சுட்டேன். இப்போ என்ன செய்வோம்?
இனி என்ன செய்கிறது? வதக்குங்க.
இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு போடுவோம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டது, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லபடியாக அப்படியே கலந்து விடுவோம்.
ட்ரோனும் வெட்டியும் ஒன்று சரி, ஏன்னாடா அதுக்குள்ளே என் தண்ணி வைக்கலுங்குது.
அதுதானே
இப்போ ரிமோட்டும் என்ன ரெண்டு வெட்டியும் கிடக்கு.
என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் கிடக்கு. கொஞ்சம் காசுண்டா பரவாயில்லை, சரி அது அப்படி இருந்தாலும் சரி, அது எங்கள பிள்ளை இல்லைன்னு சொல்லலாம். இது என்ன
இது உண்மையாக எதிர்பாராத ஒரு விபத்துன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் இப்போ மரங்களில் மோதினா பரவாயில்லை சொல்லலாம், எங்களில் இதுண்டா இது திடீரென்று வந்து பின்பக்கத்தால் முன்பக்கத்தாலையும் பெரிய இல்லை, அந்த நான் டிஸ்பிளே பார்த்து கொண்டு தான் இருந்தேன்.
எங்களோட பிள்ளைன்னு சொல்லி சொல்லலாம்.
நான் பின்பக்கத்தாலும் அந்த அடி விழுந்திருக்கு.
அந்த உருளைக்கிழங்குக்கு கொஞ்சமாக உப்பு சேர்ப்பேன். அதை இப்படியே பிரட்டி விடுவோம். ஆளுக்கு வந்து ஃபோன் பிடிக்க இல்லாத அளவுக்கு கை நடுங்குவேன். அப்படியே மூடி விடுவோம். என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலை, அது எல்லாம் கடந்து போகத்தான் போகணும்.
இங்கே காலெல்லாம் பாருங்கள், வயலுக்கு இறங்கி அப்படியே சுற்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த பிரட்டலுக்கு வந்து கொஞ்சமாக கட்டர் தூள் சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் விரும்பினா கொஞ்சமாக தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கொள்ளலாம். இது வந்து உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. ரொட்டியோடு சாப்பிட்றபடியாக கொஞ்சம் கூடுதலான உரைப்பு போட்டிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் விரும்பினா உள்ளி மிளகு இடித்து போடலாம். நாங்கள் இன்றைக்கி சேர்க்கையில் உள்ளி மிளகு. இனி அடுப்பு எரியக்கூடாது, என்னென்னா கிழங்கு வந்து அவிஞ்சது தானே. ஒரு 2 நிமிஷம் அப்படியே தணலில் இருந்தாச்சு. எங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு பிரட்டல் வந்து ரெடி ஆகிட்டுது. நாங்கள் ஆற விட்டு கொஞ்சமாக தேசி புளி சேர்த்து விடுவோம். இறக்கிட்டு ரொட்டியை சுட தொடங்குவோம். ஏன்னா
ம்.
இப்போ ரொட்டிக்கல் வந்து சூடாகிட்டுது. நாங்கள் தட்டுற அந்த தட்டையும் ஒருக்கா வந்து கொஞ்சமாக எண்ணெய் பூசி இப்படி தடவி விடுவோம்.
அதோட என்னென்னா அந்த ட்ரோனுண்ட ஃபுட்டேஜ் வந்து இல்லை. ஏன்னு சொல்லுங்க பாப்போம். ரெக்கார்ட்லாம் இருந்தது, நான் வடிவாக ரெக்கார்ட் போட்டு தான் எடுத்துக்கொண்டு இருந்தேன் நான். ஆனால் ட்ரோன் தண்ணிக்குள்ளே விழுந்தோன்னே ட்ரோன் ஆஃப் ஆகிட்டுது. ஆஃப் ஆகினோன்னா அந்த ரெக்கார்டை வந்து நான் இங்கே ஸ்டாப் பண்ணிடலாமல் போச்சு. அப்படியே ஃபுல்லாக சிக்னல் கட்டாகி பிளாக் அண்ட் ஒயிட்டாக வந்தோடனே ஸ்டாப் பண்ணிடலாமல் போச்சு. இப்போ போய் எடுத்து போட்டு பார்த்தோன்னா அது ஃபைல் நோட் சப்போர்ட் உண்டு விழுது.
என்ன பிரச்சனைடா, இது கட்டாயம் பிராந்து பருந்து வந்து அடிச்சிருக்கும், பெரிய பருந்துகள் போல்.
ம். இப்போ வயல்களெல்லாம் முளைச்சுன்னா இல்லை பச்சை பசேல் ஒன்று இருக்குது. அப்போ ஒரு இது எடுப்போம் கொண்டு பார்த்தாரு எல்லாம் போச்சு.
இந்திய நாள் சரியான ஒரு சேடான நாள் தானே. என்னன்னு சொல்கிறது, எடுக்காமல் விட்டுருக்கலாமோன்ற மனம் சொல்லுது எனக்கு.
அப்படித்தான் எனக்கு இருக்குது. அந்த ட்ரோனை பறக்காமலே வச்சுருந்துருக்கலாம்ன்ற மாதிரி.
பறக்காமல் வச்சுருந்துருக்கலாமே. ஏண்டா உண்மையிலுமே இது இரவு சாய்ச்சி போட்டது இந்த ஃபுல்லாகவே கரண்ட் நிப்பாட்டுன்னு சொல்லி என்ன எல்லா இடமுமே இந்த கரண்ட் இல்லை.
இந்த கரண்ட் இல்லை.
இங்கே மட்டும் இல்லை, வடமாகாணம் மன்னார் மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா இடமுமே கரண்ட் இல்லை. இனி 7 மணிக்கு தான் பெறும். அதான் இரவே வந்து இதுக்கெல்லாம் சார்ஜ் போட்டது என்ன. இப்போ இன்றைக்கு அதுவும் சார்ஜும் இருக்குதானேன்றது தான் நல்லா இருக்குது. இந்த இடங்கள் ஃபுல்லாகவே நல்லா இருக்குது. ரோனில் எடுத்தால் இன்னும் அழகாக இருக்குமென்ட்டு தான் இது எடுத்து
போட்டுட்டு இப்போ முக்கியமாக போட்டது காரணம் வந்து இது வந்து ஒரு பவர் பேங்க் மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்போ இதிலேருந்து இந்த ஃபோனை சார்ஜ் போடலாம். அப்போ அதுக்காக சார்ஜ் போட்டேன் நான். அப்போ எல்லாத்தையும் அப்படியே பேக்கோட தூக்கி கொண்டிருக்கா. அப்போ இதில் இருந்தோடனே ஒரு கால் பறக்க விடுவோம் என்ற ஒரு யோசனையெல்லாம் பறக்க விட்டது.
இப்போ வந்து நாங்கள் தட்டுன ரொட்டியை வந்து போடுவோம். கொஞ்சமாக தகரத்துக்கும் வந்து எண்ணெயை பூசி போட்டு போடுவோம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரொட்டி வந்து நல்ல வடிவாக சுடுபட்டுட்டுது. நாங்கள் இறக்குவோம்.
ரொட்டி சுட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஆனால் எனக்கு கண்டால் சாப்பிட்ற மைண்டே இல்லை உண்மையாக.
எனக்கு விளங்குது, என்னதான் செய்கிறது.
அதை விட இந்த ட்ரோன் வந்து எங்களுக்கு ஒரு அண்ணன் கிஃப்ட் தந்தது தானே.
கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் ஆயிடுது என்ன,
ஒரு வருஷத்துக்கிட்ட வருமான்னு நினைக்கிறேன்.
ஒரு வருஷத்துக்கு கூட 1.5 வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் அப்படி வருமானே.
ஆனால் அது வந்து சரியான கவனமாக தான் என்ன வச்சு வச்சு பார்த்து கொண்டு வந்தது.
என்ன திருப்பி திருப்பி இதையே தான் இந்த கதைக்க தோணுது, ஒன்றுமே கதைக்க வருது இல்லை.
அதுதான்.
என்ன செய்கிறது, ஒன்றும் செய்ய இயலாது. நான் வந்து நீங்கள் ஓடி திருப்பி வரும் வரைக்கும் எனக்கு என்ன நம்பிக்கை, அப்போ அது வேலை செய்யும் அப்படின்னு தான் இருக்கணும் நான்.
இல்லை, விழுந்த உடனே எனக்கு தெரிஞ்சுட்டு ஏதோ நடந்துட்டுண்டு. ஆனால் நான் என் மனசுக்கு நினச்சி கொண்டு போகிறேன்.
ம்
எனக்கு தெரியும் வயல்கள்லாம் தண்ணி நிற்குமாண்டு. கடவுளே, வயல் தண்ணிக்காக விழுந்திருக்க கூட எங்கேயாவது ஒரு புட்டியில் இல்லாத தண்ணி இல்லாத வயலுக்கு விழுந்திருக்கணுமெண்டு யோசிச்சேன்.
அது
போய் பார்த்தாலும் அரைவாசி ரோன் தண்ணிக்கு தாண்டு போய் கிடக்கு.
அதுதான் என்ன தான் செய்கிறது, ஒன்றும் செய்யலாம். இப்போ ட்ரோன் கேமராண்டா இப்போ நாங்கள் கூடுதலாக அந்த தூரத்தை உள்ள வியூ அது எல்லாத்தையும் பார்க்க ஆசையாக இருக்குது காட்டலாம்.
காட்டலாம். கூடுதலாக எங்களுக்கு இந்த குளங்கள் வயல்கள் அதுகள் ட்ரோன் விட்டு பார்க்கக்குள்ள நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
ம் ம்
அதை விட பார்க்குற ஆக்களுக்கும் வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது வியூ வரும்.
ஆசையாகவும் இருக்கும். இப்போ ஏன்னா இந்த ட்ரோன் தந்த அண்ணா கூட அந்த கூடுதலாக அந்த எங்களோட அந்த இயற்கைகள் அதுகளை வந்து நல்லா வடிவாக காட்டுங்கன்னு சொல்லி தான் அதை அந்த ட்ரோனை தந்தவரே. நான் வந்து நீங்கள் நல்ல வடிவாக அதுகளை வந்து எடுத்து காட்டுங்கன்னு சொல்லி.
உண்மையாக தான்.
அப்போது இனி வர்ற காலங்களில் இனி ட்ரோன் இதுகளுக்கு வேறு அதை நான் காட்சி துண்டுகள் வந்து கொஞ்சம் நாளைக்கு வராதது பார்ப்போம்.
இப்போ நாங்கள் ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்தாச்சானே.
சுட்டு இன்னொரு ரெண்டு கொஞ்சம் இருக்குது.
இன்றைக்கு உண்மையில் என்னென்றால் சாப்பிட்ற மனநிலையே இல்லை எனக்கு.
ஆரம்பிக்க உண்மையிலுமே நல்ல ஒரு சந்தோஷமாக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைய காலனியில் எல்லாமே நல்ல ஒரு சந்தோஷமாக தான் ஆரம்பித்தது.
உண்மையாக தான்.
அது இட நடுவில் சரியான இதாக போயிட்டுது. உண்மையிலுமே இங்கே அருமையான ஒரு கறியும் வச்சு நல்லா சுட சுட அந்த முருங்கையில ரொட்டியை பாருங்கள், நல்லாவே சுட்டு எல்லாமே ரெடி ஆக்கியாச்சு. இதெல்லாம் ஒரு இதுவும் வரையில, ஆனால் இப்படி நடந்துட்டுது. நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம்.
ஓ
சாப்பிட்டு காட்டுற அளவில் அந்த மனநிலை இல்லை. அதனால் வந்து இந்த காணொளி இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். என்ன,
ஓ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.